நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். விஎஸ்டி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் ரொட்டவேட்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி விஎஸ்டி சக்தியில் தொண்ணூறு நாற்பத்தி அஞ்சு டிஐ மாடல் வண்டிங்க. விராஜ் மாடல் வண்டி. டிஎன் நாற்பத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன் மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. Owner single owner, power steering, oil brake ஆப்ஷனோட வந்து வருங்க. இரண்டாயிரத்தி நானூறு சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. நாலு டயருமே வந்து புதிய டயர்கள் தாங்க. அப் டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரைக்கும் டேக்ஸ் கரண்ட்ல இருந்திருக்காங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. வண்டி கூடவே நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் செய்து கொடுத்துறாங்க. செட்டாக இருக்கும் இடம் Dindigul மாவட்டம் oddanchathiram இருக்காங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.